பெரிய பாலைவனத்தின் நடுவே முடிவே தெரியாத மணற்பரப்பில் ஒரு ஒட்டகமும் ஒரு நரியும் சந்தித்தன. ஒட்டகம் பெரிய உடலும் வலிமையும் கொண்டவன். ஆனால் மெதுவாக நடந்தான். நரி சிறியவன், கூர்மையான அறிவு உடையவன். ஆனால் நீண்ட தூரம் நடந்தால் அவன் சோர்ந்து விடுவான். இருவரும் தாகத்தில் தவித்தனர். ஒட்டகம் சொன்னான், இந்த பாலைவனத்தில் நீண்ட தூரம் நடந்தால்தான் ஓய்வு கிடைக்கும். நீ வேகமாக ஓடினாலும் நீ தள்ளி போய் சோர்ந்து விடுவாய். நான் மெதுவாக, ஆனால் சக்தியுடன் நடப்பேன். நாம் சேர்ந்து சென்றால் நமக்கு உதவியாக இருக்கும். நரி சிரித்து பதில் சொன்னான், உன் பலம் உனக்கு உண்டு, என் அறிவு எனக்கு உண்டு. நாம் சேர்ந்து போனால் இந்த கடினமான பாலைவனத்தையும் கடக்க முடியும். அப்படி இருவரும் நண்பர்களாகி ஒன்றாக பயணம் தொடங்கினார்கள். சூரியன் கடும் வெயிலில் ஒட்டகம் நரியை தன் முதுகில் ஏற்றிக் கொண்டான். பிறைநிலவு இரவு குளிரில் நரி தன் புத்திசாலித்தனத்தால் உணவு தேடிக் கொண்டு வந்தான். பல நாட்கள் கழித்து அவர்கள் பாலைவனத்தின் முடிவில் பசுமையான ஓயாசிஸை அடைந்தனர். அங்கே தண்ணீர், புல், பழங்கள் எல்லாம் இருந்தது. அப்போது நரி கூறியது, நீயின்றி நான் உயிரோடிருக்க முடியாது. உன் பலம் என்னை காப்பாற்றியது. ஒட்டகம் சிரித்துக்கொண்டே சொன்னான், நீயின்றி நானும் திசையறியாமல் தவித்திருப்பேன். உன் அறிவே எனக்கு வழி காட்டியது. இருவரும் புரிந்து கொண்டார்கள், நண்பன் என்றால் பலம் மட்டும் போதாது, அறிவும் மட்டும் போதாது. உண்மையான நட்பு வந்தால் தான் வாழ்க்கையின் பாலைவனத்தை கடக்க முடியும்.